ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி பைபாஸ் ரோட்டு மேலே இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட், அஞ்சு சென்ட், நாலு சென்ட், எட்டு சென்ட், பத்து சென்ட் இந்த மாதிரி இடம் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. வடக்கையும் மேற்கையும் பார்த்த பிளாட்ஸாக இருக்குது. நல்லா பைபாஸ் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீடு கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம். நல்ல இடமா இருக்குது. இப்போ நீங்கள் வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சரில் நல்ல வேல்யூஷன் ஆகக்கூடிய இடமா இருக்குது. ஒரு சென்ட் வந்து இருபது லட்சம் வரைக்கும் போகக்கூடிய இடமா தான் இந்த இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்தோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம், எட்டு லட்சம், எட்டு லட்சத்தி அறுபதாயிரம், பத்து லட்சம் இந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.